அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் 11ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் அதற்குரிய விடைகள் பகுதியை தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது இயல் 5 துணைப்பாடம் பிம்பம் என்று சொல்லக்கூடிய துணைப்பாடத்திற்குரிய கற்பவை கற்றபின் அதற்குரிய வினாவை பார்ப்போம். இந்த உலகமே நாடக மேடை. அதில் அனைத்து ஆண்களும் பெண்களும் வெறும் நடிகர்களே. ஒவ்வொருவருக்கொருவர் அறிமுகமும் முடிவும் உண்டு. ஒருவருக்கே பல வேடங்களும் உண்டு. ஷேக்ஸ்பியரின் இக்கருத்தை பிம்பம் சிறுகதையுடன் ஒப்பிட்டு பார்க்க. இதில் பிம்பம் சிறுகதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதோடு இணைந்து ஷேக்ஸ்பியருடைய படங்கள் கொடுத்திருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.